அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கண்ணபிரானை அடைந்திருக்கக்கூடிய கோபிகைகள் நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் கண்ணபிரானிடத்திலே பிரார்த்தித்தார்கள். போல்வன சங்கங்கள், சால பெரும்பறை, பல்லாண்டிசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம் என இத்தனை வஸ்துக்களையும் கேட்டார்கள். அத்தனையும் கொண்டு வந்து வைத்திருக்கிறான் கண்ணபிரான். இத்தனை வஸ்துக்கள் போருமா, இல்லை இன்னும் ஏதாவது வேண்டுமா என்று கண்ணபிரான் கேட்க, இந்த வஸ்துக்கள் எல்லாம் நாங்கள் நோன்பு நோற்பதற்காக கேட்ட உபகரணங்கள், வஸ்துக்கள். எங்களுக்கு என்று சில விஷயங்கள் வேண்டும். அது எப்பொழுது வேண்டும் என்னால் இப்பொழுது வேண்டாம். இந்த நோன்பையெல்லாம் நாங்கள் தலை கட்டி முடித்த பிற்பாடு நீயும் நப்பின்னை பிராட்டியுமாக சேர்ந்து சில பரிசுகளை எல்லாம் எங்களுக்கு தர வேண்டும், சில ஆபரணங்களை எங்களுக்கு அணிவிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு இந்த நோன்பு நோற்ற பிற்பாடு இவர்களுக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் இந்த 27வது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள் கோபிகைகள். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கரனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கண்ணபிரான் நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான். இன்னும் வேற என்ன வஸ்துக்கள் வேண்டும் என்று கேட்டான். அப்படி கேட்கும் பொழுது இந்த வஸ்துக்களை எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்கிறது என்று சோதித்து பார்க்கிறான் கண்ணபிரான் இவர்களை. அதற்கு பதில் சொன்னார்கள், கூடாரை வெல்லும் சீர், உன்னோடு யார் கூட மாட்டேன் என்று சொல்கிறார்களோ அவர்களை வெல்லக்கூடிய கல்யாண குணங்கள் படைத்தவன் நீ என்று சொல்கிறார்கள். நான் என்ன கேள்வி கேட்டேன்? இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று என்ன அவசியம் என்று கேட்கேன். நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்? கூடார வெல்லும் சீர் அப்படின்னு சொல்கிறீர்கள். ஆமாம், கூட மாட்டேன் என்று சொல்பவர்களை வெல்லக்கூடிய கல்யாண குணங்கள் உடையவன் தான் நான், அதில் என்ன சந்தேகம் என்று கேட்டான். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய பதிலுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான் கண்ணபிரான். அதற்கு பதில் சொன்னார்கள், நன்றாக கவனித்துப்பார் நாங்கள் சொன்ன வார்த்தையை. உன்னோடு கூட மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்களை தான் நீ வெல்வாய். அப்படியானால் என்ன அர்த்தம்? நாங்கள் உன்னோடு கூடிவிட்டோம், கூடினவர்களுக்கு தோற்கக்கூடியவன் நீ.
கூடாதவர்களை வெல்பவன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கூடினவர்களுக்கு தோற்கக்கூடியவன் நீ. இப்பொழுது நாங்கள் உன்னோடு கூடிவிட்டோம், அதனால் எங்களுக்கு தோற்று எங்களுக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் நீ கொடுக்க வேண்டும். சரி, நான் கூடியவர்களுக்கு தோற்றவன் என்று நீங்கள் எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டான் கண்ணபிரான். கோவிந்தா, இந்த பசுக்கள் வாய் திறந்து உன்னோடு கூட மாட்டேன் என்று ஒரு நாளும் சொன்னதில்லை, உன்னோடு கூடுகிறேன் என்றும் சொன்னதில்லை. ஆனால் கூடமாட்டேன் என்று சொன்னதையே, அது சொல்லாததையே காரணமாக கொண்டு அந்த பசுக்களுக்கு வேண்டிய அத்தனையும் நீ செய்கிறாயே, இப்ப நாங்கள் உன்னோடு கூடிவிட்டோம் என்று வாயாலே பட்டமாக சொல்கிறோம், ஆனால் எங்களுக்கு நீ செய்யாமல் போய்விட முடியுமா? கோவிந்தனாயிற்றே நீ. கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறைகொண்டு, உன்னை பாடி உன்னிடத்திலே பறையை பெற்று அந்த நோன்பையெல்லாம் நாங்கள் முடித்த பிற்பாடு பாடி பறை கொண்டு யாம் பெரு சன்மானம், நாங்கள் பெறக்கூடிய அந்த சன்மானம் இருக்கிறதே, அது எப்படிப்பட்ட சன்மானமாக இருக்க வேண்டும்? இந்த நோன்பையெல்லாம் தலை கட்டின பிற்பாடு நீயும் நப்பின்னை பிராட்டியுமாக சேர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த சன்மானம் அது எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்னால் நாடு புகழும் பரிசு. நீங்கள் பரிசு கொடுத்தால் அது எப்படி இருக்கணும்? நாட்டார் எல்லாரும் புகழ வேண்டும். ஆஹா, என்னமாக இந்த பெண்கள் எல்லாம் நோன்பு நோற்றார்கள், எப்படி பரிசு கொடுத்து நப்பின்னை பிராட்டியும் கண்ணபிரானும் சேர்ந்து பரிசு கொடுத்து இவர்களை கௌரவித்தார்கள் என்று உலகத்தார்கள் எல்லோரும் புகழும்படியாக அந்த பரிசு இருக்க வேண்டும். பல பல உதாரணங்கள் காட்டுகிறார்கள் ஆச்சாரியர்கள். எப்படிப்பட்ட பரிசாக இருக்க வேண்டும் என்னால், ராமனுடைய பட்டாபிஷேகத்தின் பொழுது தேவதைகள் எல்லாம் ஒவ்வொரு பரிசாக ராமனுக்கு கொடுக்கிறார்கள். அப்படி ஒரு முத்து மாலையை இந்திரன் கொடுத்து அனுப்புகிறான் ராமனுக்கு. அதை பிராட்டி கையிலே வாங்கி கொள்கிறாள். உடனே பிராட்டி என்ன பண்ணாள்? திருவடியை பார்த்தாள், ராமனை பார்த்தாள். திருவடியை பார்த்தாள், ராமனை பார்த்தாள். உடனே ராமபிரான் புரிந்து கொண்டார். ஓஹோ, திருவடிக்கு கொடுக்க வேண்டும் என்று பிராட்டி ஆசைப்படுகிறாள் என்று புரிந்து கொண்டான். உடனே அவன் சொன்னான், பிரதேஹி சுபகே ஹாரம் எஸ்ய துஷ்டாசி பாமினி, உனக்கு யாருக்கு விருப்பமாக இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த ஹாரத்தை போடு, அவர்களுக்கு இந்த ஹாரத்தை கொடு என்று பெரிய பெரிய பெருமாள் தெரிவித்தார். உடனே இருவருமாக சேர்ந்து அந்த ஹாரத்தை, அந்த முத்து மாலையை திருவடிக்கு பூட்டினார்கள் என்று பார்க்கிறோம். அது நாடு புகழும் பரிசு. அதுபோலே நீங்கள் இருவருமாக சேர்ந்து எங்களுக்கு பரிசு கொடுக்க வேண்டும். என்னென்ன பரிசு கொடுக்க வேண்டும் என்னால், சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ன ஐந்து விஷயங்கள் எல்லாம் ஆபரணங்கள். சூடகம், தோடு, தோள்வளை, செவிப்பூ, பாடகமே. பாடகம் என்னால் பாத கடகம், காலிலே அணியக்கூடிய ஒரு ஆபரணம் என்று அனைய பல்கலனும் யாமணிவோம். இத்தனை நாள் நோன்பு இருந்ததனால் நாங்கள் நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாமுடியோம் என்று இருந்தோம். இத்தனை நாள் அலங்கரித்துக் கொள்ளவே இல்லை. ஆனால் நோன்பு முடிந்த பிற்பாடு எங்களை நன்றாக நாங்கள் அலங்கரித்துக் கொள்வோம். அதனால் இத்தனை ஆபரணங்களும் எங்களுக்கு தேவை. ஆபரணங்கள் எல்லாம் உன்னுடைய கையாலே நீ எங்களுக்கு அணிவிக்க வேண்டும். அதற்கு மேலே ஆடை உடுப்போம். ஆடை உடுப்போம் என்னால் இத்தனை நேரம் ஆடை இல்லையா என்று கேட்க வேண்டாம். ஆடை உடுப்போம் என்னால் இத்தனை நேரம் சாதாரண ஆடை நாங்கள் உடுத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இனிமேல் அணியப்போவது உடுத்து களைந்த நின் பீதகவாடை. எம்பெருமான் உடுத்து களைந்த வஸ்திரத்தை நாங்கள் அணியப் போகிறோம். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார. இத்தனை நாள் நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் என்று நாங்கள் விரதத்தினாலே பால் நெய்யை தயிரெல்லாம் தொடவே இல்லை. நாங்கள் தொடவில்லையே என்கிற காரணத்தினாலே நீயும் நப்பின்னை பிராட்டியும் பால் தயிரெல்லாம் தொடவே இல்லை. அதனால் திருவாய்ப்பாடியிலே இந்த பால் தயிர் நெய் எல்லாம் மிதமிஞ்சி போயிருக்கிறது. அத்தனையும் நாம் கொண்டு வந்து பால் சோறு பண்ணி நாம் அமுது செய்ய வேண்டும். நாம் எல்லோரும் உட்கொள்ள வேண்டும். அந்த சோறானது, இந்த பால் சோறு என்னால் திருக்கோயில்களிலே க்ஷீராண்ணம் என்று சொல்கிறார்களே, அந்த பால் சோறு ஜலத்திலே அரிசியை பொங்க வைக்காமல் பாலிலேயே தளிகை பண்ண வேண்டும். அதற்கு மேலே பாலை விட்டு நன்றாக நெய்யை அதிலே ஊற்றி இந்த பால் சோறு க்ஷீராண்ணம் என்று திரட்டி பால் அப்படியெல்லாம் சொல்கிறோமே, அப்படி அது கையிலே கெட்டியாக வரும் அந்த க்ஷீராண்ணம். அந்த பால் சோறு அது மூடனை பெய்து, அந்த சோறு எங்க இருக்கிறதே என்று தெரியாத அளவுக்கு நெய்யை ஊற்றி அந்த சோற்றை நாம் மறைக்க வேண்டும். அந்த சோற்றை, அந்த பால் சோறை பெருமானுக்கும் பிராட்டிக்கும் அமுது செய்துவிட்டு அத்தனை பேருக்கும் கொடுக்க வேண்டும். அப்படியே அத்தனை பேரும் கைகளிலே வாங்கி கொண்டு அந்த பிரசாதங்களை வைத்துக்கொண்டு எப்படி இருப்பார்கள்? இந்த பெருமானையே சேவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சமயத்திலே அந்த கையிலே இருக்கக்கூடிய பிரசாதத்திலே இருக்கக்கூடிய நெய் அது என்ன ஆகும்? பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அது முழங்கை அளவும் அந்த நெய்யானது வழிந்து கொண்டே இருக்கும். அந்த சமயத்திலே இந்த பால் சோறு கையிலே இருக்கிறதே, இந்த எடுத்து நாம் சாப்பிட வேண்டும் என்கிற அந்த ஒரு நினைவும் எங்களுக்கு மறந்திருக்கும். ஏனென்றால் பெருமானை இத்தனை நாள் கண்ணபிரானை பிரிந்திருந்தோம். இப்போ கண்ணபிரானையே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு காரணத்தினாலே இந்த அன்னத்தை, இது வெறும் அன்னம், வெறும் பால் சோறு. ஆனால் கண்ணபிரானுடைய அனுபவம் என்பது அது அமிர்த அனுபவம். அது அமிர்தம் போலே இருக்கும் அந்த அனுபவம். அப்படி அந்த அமிர்தத்தை அனுபவித்திருக்கின்ற சமயத்திலே இந்த அன்னத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணமே எங்களுக்கு இருக்காது. அப்படி பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து, அப்படி நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு அடியவர்களோடு சேர்ந்து எம்பெருமானை ஒரே சமயத்திலே அனுபவிக்க வேண்டும். இதுதான் ஆண்டாள் திருப்பாவையிலே சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. எம்பெருமானை அனுபவிக்கும் பொழுது தனியாக அனுபவிக்காமல் அடியவர்களோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டும், கூடியிருந்து குளிர வேண்டும்.
திருக்கோயில்களிலே நாம் போனால் எல்லாவற்றுக்கும் கோஷ்டி கோஷ்டி என்று சொல்கிறார்களே, ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்னால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒன்றாக எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவித்தால் பக்தர்களுக்கும் அது குளிர்ச்சி. இத்தனை பேரும் சேர்ந்து வந்தால் எம்பெருமான் பிராட்டிக்கும் அது குளிர்ச்சி. இத்தனை பேர் கூடியிருந்தால்தான் அனைவருக்கும் குளிர்ச்சி ஏற்படும். அதனால் நாம் எல்லோரும் சேர்ந்து கூடியிருந்து குளிர வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். இந்த 27வது பாசுரம் என்பது திருப்பாவையிலே முக்கியமான பாசுரம். நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெருமாள், அவருக்கு நம்மால் முடிந்த அளவு இந்த பால் சோறு அதை செய்து அந்த பெருமாளுக்கு அமுது செய்துவிட்டு நாம் நமக்கு அருகிலே இருப்பவர்களுக்கும் அதையெல்லாம் சிறுக சிறுக கொடுத்துவிட்டு நாம் அந்த பிரசாதத்தை உட்கொள்ள வேண்டும் என்று பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அப்படி நம்மால் முடியவில்லை என்னால் திருக்கோயில்களிலே சென்று அங்கே இந்த வைபவமானது நடைபெறும், அதிலே நாம் கலந்து கொண்டு கூடியிருந்து குளிர வேண்டும் என்று பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.